ஹை கைஸ், நான் தான் பர்வேஸ் ஆலம் பேசுகிறேன், ஆம்பூர் ஹார்ஸ்மேன் யூடியூப் சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து கத்தியவாரியில் ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூரில் இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து அப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க, சிவப்பு அப்ளாக் அப்படின்னு சொல்லுவாங்க, செவலை சட்டை அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த குதிரையுடைய ஹைட் வந்து 61 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வயசு வந்து 7-8 வயசு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. 7 to 8 years இருக்கும் அப்படின்னு. கடி உதை எந்த ஒரு பழக்கம்ல, ரொம்ப சாதுவான ஒரு ஆண் குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்டாலின் குதிரைங்க இது, வேற எடுத்த குதிரை அப்படின்னு இல்லை, ஆண் குதிரை, ஸ்டாலின் குதிரை. ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. கவரிங்காகலாம் யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த குதிரைக்கு. இந்த குதிரைக்கு வந்து வண்டி பழக்கம் கூட இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குதிரை பாருங்கள், நல்லா வந்து சிங்கிள் போன் கண்டிஷனில் இருக்குது. நல்லா ஃபீடு கொடுத்து நல்லா வளர்த்தோன்னா நல்லா டபுள் போன் கண்டிஷனில் வந்துச்சுன்னா குதிரை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா ஸ்டைலாக ரொம்ப நல்லா அழகாக இருக்குங்க. குதிரைக்கு பாருங்கள், மூஞ்சி வந்து ஃபுல்லாக பிளேஸ் வந்து கூட நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது குதிரை வந்து நல்லா ஹைட்டும் இருக்குது, கவரிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா குட்டியெல்லாம் வந்து ரொம்ப நல்லா ஹைட்டாகவே வளரும். ஏன்னா வந்து ஃபாதர் மாதிரி வந்துச்சுன்னா நல்லா ஹைட்டாக இருக்கும் உங்கள் குட்டியெல்லாம். இது மூலியமாக பிறந்துச்சுன்னா கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லை. லாடை அடிக்கிறதுக்கெல்லாம் வந்து கால் கொடுக்குதுங்க. நீங்களே பார்க்கலாம், கால் எந்த கால் எடுத்தாலும் வந்து எல்லா காலுமே வந்து குதிரை கொடுக்குதுங்க. அதே மாதிரி இந்த குதிரைக்கு வந்து 10 சுழி சுத்தமாக இருக்குங்க. கழுத்தாண்ட பாருங்க, தேவமணி சுழியோடு இருக்குங்க. நல்லா லென்த்தாக இருக்குது சுழியும். தேவமணி சுழி 10 சுழி சுத்தம் இல்லைங்களா. அது நெத்தி சுழி கூட நல்லா டாப்பில் இருக்குங்க. பாருங்கள், பின்னாடி கால் பிடிச்சாலும் உதைக்கிறது கடிக்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு பழக்கம் இல்லை. யார் வேணாலும் பாருங்கள், வால் பிடிச்சி கூட இஸ்தாலும் குதிரை ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. இந்த குதிரையோட விலை அவங்க சொல்கிறது வந்து 60,000 அப்படின்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேலே ஏறி உட்காரும்போது கூட குதிரை வந்து சில குதிரை சேர்க்காது, அப்படியே நகர்ந்து போகும், காலில் கிக் பண்ண இந்த மாதிரிலாம் பண்ணோம். பட் அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஒரு பழக்கமும் இல்லைங்க. வண்டியிலலாம் பாருங்கள், ரொம்ப நல்லா தெளிவாக போகுது பாருங்கள். குதிரை வந்து வண்டியில் போகும்போது வந்து ரிவர்ஸ் வர்றது இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் இல்லாமல் எப்படி நாங்கள் எடுத்த உடனே ஓட்ட சொல்கிறோமோ அதே மாதிரி முன்னோக்கி தான் வந்து குதிரை போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.